திருவண்ணாமலை மார்கழி மாத தேய்பிறை சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மகா தீபாராதனை. உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் இன்று மார்கழி மாத தேய்பிறை சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு திருக்கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு அரிசி மாவு, மஞ்சள் தூள், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது.
முருகனுக்கு லிங்கோத்பவருக்கு மீனாட்சி சுந்தரே.
அரோகரா அரோகரா. வருவாய் வருவாய் வெற்றிவேல் முருகா,
வருவாய் வருவாய் முருகா வருவாய்
வருவாய் வருவாய் முருகா வருவாய்.
வருவாய் வருவாய் குருவாய் வருவாய். தாள் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அம்மி
பின்னர் பல்வேறு விதமான வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. மாதந்தோறும் வளர்புரை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தன்று அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று மார்கழி மாத தேய்பிறை சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பூ மாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.
கொண்டுணர்வார்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே தோற்கும் வரவும் புணர்வுமிகா புண்ணியனே தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்றதிகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரணே போய்.
ஆட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட மா
முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா
வருவாய் வருவாய் இளதாய் இளதாய்
வருவாய் வருவாய் உனதாய் உனதாய்.
இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே வாய் வெறி போல.
இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்வாய் வெறி போல.
ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே.
ஒரு தாய் இரு தாய் பலவே கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கந்தம் செய்தேனோ.
தருமம் பாராது தண்டம் செய்தேனோ.
கலந்த சிநேகிதரை கலகம் செய்தே.
செய்தேனோ.
நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ.
நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ.
நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ.
நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ.
நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ. பாபங்கள் செய்தேனோ.
என்ன பாவங்கள் செய்தேனோ. வாயே பொறுத்தருள்வாயே.
பொறுத்தருள்வாயே அருணாச்சலா.
பொறுத்தருள்வாயே அருணாச்சலா.
அருணாச்சலா அருணாச்சலா.
அருணாச்சலா அருணாச்சலா.
அழைத்தேனோ.
கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ.
கள்ள விடமுண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை மடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன்.
நாகாச்சந்திர சமான காந்தி வதனம் ராஜீவ நேத்ராசிஷம் சோகாரண்ய தவானலம் சுபகரம் சோநாதிநாதம் பஜே செஸ்தோ அரதி பாப
தடையே அரவர மகாதேவ மகாதேவா சிவா திருச்சிற்றம்பலம்.
பவந்து வேதயே சையோர விஸ்வபந்துனः அதாதர்ஷ பூர்ணமாசோ வியாத்யாஸ்வ அந்யபாகம் வினியம் வினியாத் அத்ய நிச்சாரராஜே நகரத்தோதரத்தில் மகிரதே ஆத்யம் புருஷமீசானம் புருஷோ சம்ஸ்கிருதம் பரமேஸ்வரம். ஓம் பூர்ணஸ்ய.
வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று கிடைக்க கிடைத்தற்கரிய பெரும் பேராகிய இந்த பொக்கிஷ அமிர்த திருநாள் மார்கழி திங்கள் நமக்கு கிடைத்த பெரும் வரமாகும். அடியார் பேரி அடியார்கள் அனைவரும் வரிசை கிரமமாக சென்று குருமார்களிடம் பிரசாதங்களை பெற்றுச் சென்று மற்றவர்களுக்கு வழிவிட்டும் குழந்தைகளையும் முதியவர்களையும் உடைமைகளையும்.
பொறுமையா போய் பெண்கள் பார்த்து வாங்க. பிரசாதம் இருக்கிற இடத்துல பெண்கள் கவனமா இருங்க.